சரண்யாவுக்கு கல்யாணம் முடிந்து 5 மாதங்களாகின. கோபாலகிருஷ்ணன் ஆபீஸிலிருந்து வீடு திரும்பினான். கோபாலகிருஷ்ணனின் அம்மா, லதா எங்கடா சரண்யா என்று சற்று வேகமாக கேட்டாள். அவள் ஆபீஸ் வேலை முடித்துவிட்டு பார்ட் டைமாக ஒரு சிறிய கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருக்காமா, அதான் லேட், 8 மணிக்கெல்லாம் வந்துருவாள், பயப்படாதீங்கம்மா என்றான் கோபாலகிருஷ்ணன். கோபாலகிருஷ்ணன் சொன்னபடியே டான் 8 மணிக்கெல்லாம் வந்துட்டாள் சரண்யா. வாயில் முணுமுணுத்தாள் மாமியார் லதா. மறுநாள் காலையில் எழுந்ததும் தன் வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு ஆபீஸுக்கு கோபாலகிருஷ்ணனும் சரண்யாவும் ஸ்கூட்டரில் கிளம்பினர். சீக்கிரம் வந்துருட்டி என்றாள் லதா. சரிங்க அத்தே, வேலை முடிந்ததும் வந்துறேன் என்றாள் சரண்யா. சாயங்காலம் 5 மணியானதும் தன்னுடைய வேலையை முடித்துவிட்டு ஸ்கூட்டரை திருப்பினான். வீட்டில் அம்மா தனியாக இருப்பாள். ஸ்கூட்டரின் வேகம் கூடியது. அம்மா முன்பக்கத் தோட்டத்தில் குனிந்து வேலை பார்த்து கொண்டிருந்தாள். இவன் ஸ்கூட்டர் சப்தம் கேட்டதும் நிமிர்ந்தாள். கையை உதறி கொண்டு வந்தாள். கேட்டை விலக்கித் திறந்தாள். இவன் ஸ்கூட்டரை தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்தான். அம்மா மௌனமாய் பின்தொடர்ந்தாள். சரண்யா வரலையாடா? அம்மா கேட்டாள். காலையிலேயே சொன்னாளே மா, அவள் ஆபீஸ் வேலையை முடிச்சிட்டு பார்ட் டைம் வேலைக்கு போயிட்டு வருவாமா என்றான் கோபாலகிருஷ்ணன். எப்படி போனா? நான் தான் கொண்டு விட்டுட்டு வர்றேன். திரும்பி வர்றப்ப எப்படி வருவா? நீ போகணுமா? இல்லே, பஸ்ல வந்துடுவா. தனியாவா? ராத்திரி லேட்டா ஆயிட்டா என்ன பண்றது? நம்ம ரவி இருக்கான், அவன் அழைச்சிட்டு வருவான். ஆமா, அவன் ஒரு வேலை இல்லாத பய அம்மா முணுமுணுத்தாள். இவன் முகம் கழுவ பின்பக்கம் போனான். முகம் துடைத்து கொண்டு வரும்போது அம்மா காப்பி ஆற்றிக் கொண்டிருந்தாள். தலை சீவினான். மெல்ல பவுடர் ஒற்றினான். அம்மா மௌனமாய் காப்பி தம்ளரை நீட்டினாள். இவன் வாங்கிக் கொண்டு அம்மா முகத்தை பார்த்தான். என்னமோ சொல்ல விரும்புகிறாள். என்னம்மா? அம்மா தயக்கமாய்ச் சொன்னாள். இதெல்லாம் நல்லாவா இருக்கு கிருஷ்ணா? எதும்மா இப்படி அடிக்கடி பார்ட் டைம் வேலைக்கு போறது, அப்புறம் போயிட்டு ராத்திரி வர்றது? இவன் மௌனமாயிருந்தான். அம்மா ஏதோ சிக்கல் பண்ணுகிறாள். கோபாலகிருஷ்ணன் தன் அம்மாவிடம் சென்று, இல்லம்மா, நம்ம குடும்ப கஷ்டத்தை போக்க தானம்மா, எனக்கு புரியுதுடா. கல்யாணமாகி 4 மாசம் ஆகலை, அதுக்குள்ளேயே இப்படி. அம்மா வாக்கியத்தை பூர்த்தி பண்ணாமல் போனாள். இவன் சோபாவில் அமர்ந்தான். புத்தகத்தை புரட்டினான். மனசு பதியவில்லை. அம்மாவிடம் பேச வேண்டும் போலிருந்தது. எழுந்து வெளியே வந்தான். அம்மா வாசலில் பூக்காரனிடம் பேசிக் கொண்டிருந்தாள். ஒரு மூட்டையை தூக்கி வந்து தோட்டத்தில் அம்மா காட்டிய இடத்தில் போட்டுவிட்டு போனான். இவனுக்கு ஆச்சரியமாயிருந்தது. என்னம்மா மூட்டை இது? செம்மண்ணுடா?
எதுக்குமா? ஊட்டில புதுசா ஒரு ரோஜா செடி வாங்கிட்டு வந்தேனே, அதுக்குத்தான். அது நம்ம மண்ணுல பிடிக்காதுப்பா, செம்மண்ல தான் வளருமாம். அதான் இவனை அள்ளிட்டு வரச் சொன்னேன். சாதாரண ஒரு ரோஜா செடிக்கே அதனோட பழைய சூழ்நிலையை உருவாக்குறதுக்காக எங்கேருந்தோ மண் கொண்டு வர்றேன். ஆனா சரண்யாவுக்கு அதை செய்யக்கூடாதுங்கிற என்ன நியாயம் இது? சரண்யாவுக்கு நம்ப வீடும் புது மண் தானே. அவ இங்க வேர் ஊன்றி வளர நாம் பழைய சூழ்நிலையை உருவாக்குறது தப்பா அம்மா? அம்மா செம்மண்ணையே வெறித்து கொண்டிருந்தாள். தெளிந்து விடுவாள். கதையின் நீதி: கண்டிப்போடு இருப்பது நல்லதுதான். ஆனால் சந்தேகப்படுவது மன அமைதியை குறைத்துவிடும். ஆகையால் நம் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வோம். ஆண்களிலும் பெண்களில் நல்லவர்கள் இருப்பதால் தான் பூமி சுற்றுகிறது.